மாற்கு பதிமூன்று இருந்து முக்கிய பாடங்கள். மாற்கு பதிமூன்று என்பது உடனடி, நடைமுறை எச்சரிக்கைகளை கோயில் அழிவு, தப்பித்தல், துன்புறுத்தல், அண்ட எக்சாடாலஜிக்கல் படங்களுடன் அண்ட அறிகுறிகள், மனுஷகுமாரனின் வருகை கலக்கும் ஒரு அவசர அபோகாலிப்டிக் சொற்பொழிவு ஆகும். அதன் ஆதிக்க கட்டாயங்கள் பகுத்தறிவு, அத்தி மரத்தை பார்க்கவும், உறுதிப்பாடு, துன்புறுத்தலைத் தாங்குதல் மற்றும் விழிப்புணர்வு, நேரம் தெரியாததால் தயாராக இருங்கள். இந்த அத்தியாயம் இரண்டும் மற்றும் வாசிப்பை ஆதரிக்கிறது. சில கூறுகள் குறுகிய கால வரலாற்று நிறைவேற்றத்தைக் கொண்டிருந்தன, மற்றவை இறுதி நிறைவை சுட்டிக்காட்டுகின்றன. பொய்யான தீர்க்கதரிசிகள் மற்றும் கண்கவர் அடையாளங்கள், நம்பமுடியாத அடையாளங்கள், நெறிமுறை உண்மைத்தன்மை மற்றும் விடாமுயற்சி ஆகியவை தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் அடையாளங்கள். இறையியல் ரீதியாக மாற்கு கடவுளின் இறையாண்மையை, நாட்களைக் குறைத்தல், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை சேகரித்தல் மற்றும் விழிப்புடன் தயாராக வாழ்வதன் அவசியத்தை வலியுறுத்துகிறார். கேள்வி: சீடர்கள் இவைகள் எப்போது நடக்கும் என்று கேட்கும்போது, இவைகள் என்று இயேசு என்ன சொல்கிறார்? பதில்: இவைகள் என்பது ஆலயத்தின் கற்கள் உடனடி அழிவையும் இயேசு பின்னர் விவரிக்கும் காலங்கால அடையாளங்களின் வரிசையையும் குறிக்கிறது. ஏமாற்றுதல், போர்கள், இயற்கை பேரழிவுகள், துன்புறுத்தல், அருவருப்பு, பிரபஞ்ச எழுச்சி மற்றும் மனுஷகுமாரனின் வருகை. நியாயப்படுத்தல். கேள்வி இயேசுவின் ஆலயத்தைப் பற்றிய முன்னறிவிப்பை பின்பற்றுகிறது. பதிமூன்று ஒன்று இரண்டு. இயேசு உடனடியாக அடையாளங்களின் பட்டியலுடன் பதிலளிக்கிறார். பதிமூன்று ஐந்து முதல் இருபத்தேழு வரை. எனவே இந்த சொற்றொடர் உள்ளடக்கியதாக செயல்படுகிறது. ஆலய அழிவு பரந்த இறுதிக்கால அறிகுறிகள். கேள்வி: இவை அனைத்தும் நடக்கும் வரை இந்த தலைமுறை நிச்சயமாக ஒழிந்து போகாது. பதிமூன்று முப்பது என்ற இயேசுவின் கூற்றை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும்? பதில்: மூன்று முக்கிய விளக்கங்கள் உள்ளன. அ. கிட்டத்தட்ட முதல் நிறைவேற்றம் ஆலயம் விழுவதைக் காணும் சமகாலத்தவர்களை இயேசு அர்த்தப்படுத்தினார். ஆ. ஒரு அச்சுக்கலை இரட்டை நிறைவேற்றம் சில அறிகுறிகள் உடனடி நிறைவேற்றத்தைக் கொண்டிருந்தன, மற்றவை இறுதி நிறைவேற்றத்தைக் கொண்டிருந்தன. இ. தலைமுறை என்பது ஒற்றை நாற்பது ஆண்டு கூட்டத்தை விட யூத மக்களை அல்லது ஒரு வகையான பொல்லாத தலைமுறையை குறிக்கலாம். அனைத்தும் நம்பத்தகுந்தவை. உரை ஒரு குறுகிய எதிர்பார்ப்பை ஆதரிக்கிறது, ஆனால் பரந்த அபோகாலிப்டிக் நிறைவேற்றத்தின் பொதுவான மொழியையும் பயன்படுத்துகிறது. நியாயப்படுத்தல். உடனடி அறிவுறுத்தல்களின் இருப்பு, யூதேயாவை விட்டு வெளியேறு, குளிர்காலம் ஓய்வு நாளில் ஓட வேண்டாம் என்று ஜெபியுங்கள். பதிமூன்று பதினான்கு முதல் பதினாறு வரை குறுகிய கால பயன்பாட்டை ஆதரிக்கிறது. அதே நேரத்தில் அண்ட உருவகமும் இறுதி மனுஷகுமாரனின் வருகையும் பதிமூன்று இருபத்தி நான்கு முதல் இருபத்தேழு வரை முற்றிலும் உள்ளூர் நிகழ்விற்கு அப்பாற்பட்டது.
கேள்வி: பாழாக்கும் அருவருப்பு பதிமூன்று பதினான்கு என்றால் என்ன? பதில்: இந்த சொற்றொடர் டேனியலை எதிரொலிக்கிறது மற்றும் புனித இடத்தில் வைக்கப்பட்ட ஒரு புனிதமான செயல் அல்லது பொருளைக் குறிக்கிறது. வரலாற்று ரீதியாக இது கடந்த கால அவமதிப்புகளாக அல்லது ரோமானிய ஆலயத்தின் அவமதிப்பு என வாசிக்கப்பட்டுள்ளது. பல வாசகர்கள் எதிர்கால காலநிலை நிறைவேற்றத்திற்கும் ஆண்டிகிறிஸ்ட் மையக்கரு அனுமதிக்கின்றனர். மாற்குவின் வார்த்தைகள் வாசகர் புரிந்து கொள்ளட்டும் ஒரு தானியேலிய குறிப்பை குறிக்கிறது மற்றும் விளக்க கவனிப்பை கோருகிறது. நியாயப்படுத்தல்: மாற்கு இந்த சொற்றொடரை விளக்க உரை இல்லாமல் பயன்படுத்துகிறார் பதிமூன்று பதினான்கு, ஆனால் அவசரத்தை ஓடிப்போக கட்டளையிடுகிறார். இது ஒரு நிஜ உலக அடையாளம் காணக்கூடிய புனிதத்தை குறிக்கிறது. டேனியல் இணைப்பு சுருக்கமான மரபில் வெளிப்படையானது. கேள்வி: அந்த நாளையோ நாழிகையையோ யாருக்கும் தெரியாது, குமாரனுக்குக் கூட தெரியாது பதிமூன்று முப்பத்திரண்டு என்று இயேசு கூறும்போது அவர் சர்வ அறிவை மறுக்கிறாரா? இறையியல் தாக்கங்கள் என்ன? பதில்: பிதா மட்டுமே துல்லியமான நேரத்தை அறிவார் என்பதை வசனம் உறுதிப்படுத்துகிறது. இறையியல் ரீதியாக வாசகர்கள் விருப்பங்களை வழங்குகிறார்கள். இயேசு தனது அவதாரத்தில் சில அறிவின் வரம்புகளை தானாக முன்வந்து ஏற்றுக்கொண்டார். கெனோசிஸ். இந்த அறிக்கை அவதாரத்தின் மர்மத்தை பிரதிபலிக்கிறது மற்றும் அனைத்து கிறிஸ்துவியல் கேள்விகளையும் தீர்க்கவில்லை. நடைமுறையில் மாற்கு இதை சீடர்களை காலண்டர் ஊகத்திற்கு பதிலாக விழிப்புடன் இருக்க அழுத்துவதற்கு பயன்படுத்துகிறார். நியாயப்படுத்தல்: மாற்கு பிதாவின் பிரத்தியேக அறிவை தெளிவாக கூறுகிறார். பதிமூன்று முப்பத்திரண்டு உடனடியாக கவனியுங்கள் பதிமூன்று முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தேழு வரை என்ற இடைவிடாத அழைப்பைத் தொடர்ந்து மணி நேரத்தைப் பற்றிய அறியாமையை அறிவுரையுடன் இணைக்கிறார். கேள்வி: பிறப்பு வேதனைகள் பதிமூன்று எட்டு என்றால் என்ன? அவை அத்தியாயத்தின் கட்டமைப்பை எவ்வாறு வடிவமைக்கின்றன? பதில்: பிறப்பு வேதனைகள் கிரேக்க உருவகம் அதிகரித்து வரும் ஆனால் இறுதி நிகழ்வுகளின் வரிசையை குறிக்கிறது. ஏமாற்றுதல், போர்கள், பூகம்பங்கள், பஞ்சங்கள், உச்சக்கட்ட பிறப்புக்கு முந்தைய ஆரம்ப சுருக்கங்கள், இறுதி நிறைவு. அவை ஒரு வடிவத்தை உருவாக்குகின்றன, இறுதி வரை தீவிரமடையும் தொடர்ச்சியான அறிகுறிகள். நியாயப்படுத்தல்: இயேசு ஆரம்ப பட்டியலை பிறப்பு வேதனைகளின் ஆரம்பம் பதிமூன்று எட்டு என்று பெயரிடுகிறார். விவரிக்கப்பட்ட நிகழ்வுகள் ஒற்றை முனைய நிகழ்வை விட புரோலெப்டிக் குறிகாட்டிகள் என்பதை குறிக்கிறது.
கேள்வி: அண்ட அறிகுறிகள், சூரியன் இரண்டு, நட்சத்திரங்கள் விழுதல் பதிமூன்று இருபத்தி நான்கு முதல் இருபத்தைந்து வரை நேரடியானவையா அல்லது குறியீட்டு ரீதியானவையா? பதில்: அவை முதன்மையாக அபோகாலிப்டிக் கற்பனைகளாக செயல்படுகின்றன. முழுமையான அண்ட தலைகீழ் மாற்றத்தையும் கடவுளின் தீர்க்கதரிசன செயலின் தொடக்கத்தையும் தெரிவிக்கும் குறியீட்டு மொழி. சில வாசகர்கள் ஒரு நேரடி எதிர்கால நிறைவேற்றத்தைக் கொண்டுள்ளனர். மனுஷகுமாரனின் வருகையை நாடகமாக்குவதற்கு உரையே பாரம்பரிய தீர்க்கதரிசன கற்பனைகளை ஏசாயா, யோவேல் பயன்படுத்துகிறது. நியாயப்படுத்தல்: மாற்குவின் மொழி பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசன கற்பனைகளை எதிரொலிக்கிறது. அபோகாலிப்டிக் பேச்சுகள் பொதுவாக கடவுளின் தலையீட்டை விவரிக்க அண்ட குறியீட்டை பயன்படுத்துகின்றன. பதிமூன்று இருபத்தி நான்கு முதல் இருபத்தேழு வரை. கேள்வி: துன்புறுத்தலை எதிர்கொள்ளும் விசுவாசிகளுக்கு இயேசு என்ன நடைமுறை ஆலோசனையை வழங்குகிறார்? மாற்கு பதிமூன்று ஒன்பது முதல் பதிமூன்று வரை, மாற்கு பதிமூன்று பதினான்கு முதல் இருபது வரை. பதில்: இயேசு அறிவுறுத்துகிறார், கைது அல்லது சோதனைகளால் பயப்பட வேண்டாம், தைரியமாக சாட்சியமளிக்கவும், கடவுள் வார்த்தைகளைக் கொடுப்பார். குடும்பங்களுக்குள் கூட துரோகத்தை எதிர்பார்க்கலாம். யூதேயாவில் தியாகம் தோன்றும்போது ஓடிவிடுங்கள், நாட்கள் குறைக்கப்படுவதற்காக ஜெபிக்கவும், இறுதி வரை சகித்துக் கொள்ளவும், சகிப்புத்தன்மை இரட்சிப்பில் விளைகிறது. நியாயப்படுத்தல் அத்தியாயத்தில் துன்புறுத்தலுடன் தொடர்புடைய வெளிப்படையான கட்டளைகள் மற்றும் வாக்குறுதிகள் உள்ளன. மாற்கு பதிமூன்று ஒன்பது முதல் பதிமூன்று வரை, மாற்கு பதிமூன்று பதினான்கு முதல் இருபது வரை நெறிமுறை ஊக்கத்தை உறுதியான உயிர்வாழும் ஆலோசனையுடன் இணைக்கிறது. கேள்வி: மாற்கு பதிமூன்று இருபது இல் குறிப்பிடப்பட்டு மாற்கு பதிமூன்று இருபத்தேழு இல் சேகரிக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் யார்? பதில்: தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்பது கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட விசுவாசிகளைக் குறிக்கலாம். கடவுளுக்குச் சொந்தமானவர்களின் மீதமுள்ளவர்கள் அல்லது தேவாலயம், ஒரு கூட்டுக்குழு, அவர்கள் பாதுகாக்கப்பட்டு சேகரிக்கப்படுவார்கள். இந்த வார்த்தையை குறுகியதாக யூதேயாவில் ஒரு மீதியானவர் அல்லது இன்னும் பரந்த அளவில் அனைத்து விசுவாசிகளும் படிக்கலாம். சூழல் ரீதியாக நாட்கள் குறைக்கப்பட்ட மக்களே மனுஷகுமாரனால் கூட்டப்படுவார்கள். நியாயப்படுத்தல் மாற்கு பதிமூன்று இருபது தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நாட்களை குறைப்பதை தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்காக இணைக்கிறார்கள். மேலும் மாற்கு பதிமூன்று இருபத்தேழு தேவதூதர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை சேகரிப்பதை சித்தரிக்கிறது. தெய்வீக பாதுகாப்பு மற்றும் காலங்கால கூட்டத்தின் மொழி.
கேள்வி: அடையாளங்களைக் கண்டறிய இயேசுவின் அழைப்பை அத்தி மரம் மாற்கு பதிமூன்று இருபத்தெட்டு முதல் இருபத்தொன்பது வரை சரியான நாள் மணிநேரம் தெரியவில்லை என்ற அவரது கூற்றுடன் எவ்வாறு சமரசம் செய்வது? மாற்கு பதிமூன்று முப்பத்திரண்டு. பதில்: இரண்டு கூற்றுகளும் வெவ்வேறு நிலைகளில் செயல்படுகின்றன. அறிகுறிகள் பருவத்தை குறிக்கின்றன. நீங்கள் அருகாமையை புரிந்து கொள்ள முடியும், ஆனால் யாருக்கும் துல்லியமான நாள் அல்லது மணிநேரம் தெரியாது. இவ்வாறு துல்லியமான தேதி நிர்ணயத்தை தடை செய்து வடிவங்களின் அடிப்படையில் விழிப்புணர்வை இயேசு அனுமதிக்கிறார். நியாயப்படுத்தல்: அத்தி மர ஒப்புமை துல்லியமான நேரம் மறைக்கப்பட்டுள்ளது மாற்கு பதிமூன்று முப்பத்திரண்டு என்ற உறுதிமொழிக்கு உடனடியாக முன் பருவகால பகுத்தறிவை மாற்கு பதிமூன்று இருபத்தெட்டு முதல் இருபத்தொன்பது வரை கற்பிக்கிறது. இது ஒரு நிரப்பு ஜோடியை உருவாக்குகிறது. அறிகுறிகளை கவனியுங்கள், நாட்காட்டி உறுதியை கோர வேண்டாம். கேள்வி: அத்தி மர உவமை மாற்கு பதிமூன்று இருபத்தெட்டு முதல் இருபத்தொன்பது வரை நெறிமுறை ரீதியாக எவ்வாறு பயன்படுத்தப்பட வேண்டும்? பதில்: நெறிமுறை ரீதியாக இது தயார்நிலை மற்றும் பொருத்தமான பதிலை கோருகிறது. அறிகுறிகள் காணப்படும் போது ஒருவர் ஆன்மீக ரீதியாகவும் ஒழுக்க ரீதியாகவும் தயாராக வேண்டும். இது அக்கறையின்மைக்கு எதிராக எச்சரிக்கிறது. பகுத்தறிவு உண்மையுள்ள செயலுக்கு வழிவகுக்கும். நியாயப்படுத்தல்: அத்தி மர பெரிகோப் கண்டறியும் இவை நடப்பதை நீங்கள் காணும்போது. மாற்கு பதிமூன்று இருபத்தொன்பது மற்றும் அடுத்தடுத்த கண்காணிப்பு வார்த்தைக்கு மாற்கு பதிமூன்று முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தேழு வரை அடிப்படையாக செயல்படுகிறது. கேள்வி: மார்க் இறுதி நேர நிகழ்வுகளின் ஒற்றை நேரியல் தொடரை எதிர்பார்த்தாரா அல்லது வரலாறு முழுவதும் அடையாளங்களின் தொடர்ச்சியான வடிவத்தை எதிர்பார்த்தாரா? பதில்: பிறப்பு வேதனைகளின் ஆரம்பம் மற்றும் இறுதி அண்ட மொழியுடன் உடனடி அறிவுறுத்தல்களின் கலவையில் மார்க்கின் முக்கியத்துவம் ஒரு வடிவத்தை குறிக்கிறது. மீண்டும் மீண்டும் வரும் அறிகுறிகள் மீண்டும் மீண்டும் நிகழலாம், ஆனால் அவை ஒரு உச்சக்கட்ட தெய்வீகச் செயலை நோக்கிச் செல்கின்றன. இவ்வாறு அத்தியாயம் தொடர்ச்சியான மறுநிகழ்வு, வரலாற்றின் வழியாக வடிவங்கள் மற்றும் இறுதி வருகையில் இறுதியில் ஒற்றுமை இரண்டையும் ஆதரிக்கிறது. நியாயப்படுத்தல்: அத்தியாயத்தின் அமைப்பு ஆரம்ப அறிகுறிகள் மாற்கு பதிமூன்று ஐந்து முதல் எட்டு வரை, துன்புறுத்தல் மற்றும் ஏமாற்றுதல் மாற்கு பதிமூன்று ஒன்பது முதல் இருபத்தி மூன்று வரை, அண்ட நிறைவு மாற்கு பதிமூன்று இருபத்தி நான்கு முதல் இருபத்தேழு வரை, முறை மற்றும் உச்சக்கட்டம் இரண்டையும் குறிக்கிறது.
கேள்வி: வாசகர் புரிந்து கொள்ளட்டும், மாற்கு பதிமூன்று பதினான்கு ஐ செருகுவதில் மார்க்கின் நோக்கம் என்ன? பதில்: அந்த தலையங்க பிரிவு தனது பார்வையாளர்கள் டேனியலின் பின்னணியை அடையாளம் கண்டு எச்சரிக்கையை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற மார்க்கின் நோக்கத்தை குறிக்கிறது. அது செயலற்ற வரவேற்பை அல்ல, தகவலறிந்த வாசிப்பை அழைக்கிறது. வேதம் மற்றும் வரலாற்றின் வெளிச்சத்தில் அருவருப்பை விளக்குவது ஒரு அறிவுரை. நியாயப்படுத்தல்: இந்த சொற்றொடர் லுக்கான் மத்தேயன் மார்க்கான் தலையங்க குறிப்பானாகும். இது வாசகர்களை தானியேலிய முன்னுதாரணத்திற்கு சுட்டிக்காட்டுகிறது மற்றும் அவசரத்தை அதிகரிக்கிறது. அப்படியானால் யூதேயாவில் உள்ளவர்கள் ஓடிப்போகட்டும். கேள்வி: இயேசுவின் எச்சரிக்கையை கருத்தில் கொண்டு மாற்கு பதிமூன்று இருபத்தொன்று முதல் இருபத்தி மூன்று வரை போலி கிறிஸ்துக்களையும் போலி தீர்க்கதரிசிகளையும் எவ்வாறு கையாள வேண்டும்? பதில்: அற்புத அடையாளங்கள் ஏமாற்றுதலுடன் சேர்ந்து வரக்கூடும் என்று இயேசு எச்சரிக்கிறார். எனவே பகுத்தறிவு என்பது இயேசுவின் போதனை, சமூக பொறுப்புக்கூறல் மற்றும் நெறிமுறை பழங்களுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும். அற்புதமான அடையாளங்கள் அல்ல. பின்பற்றுபவர்கள் பீதி அல்லது தவறான நம்பிக்கைக்குள் இட்டுச் செல்லப்படுவதை மறுக்க வேண்டும். நியாயப்படுத்தல்: அடையாளங்கள் தீர்க்கமானவை அல்ல என்று இயேசு வெளிப்படையாக எச்சரிக்கிறார். மாற்கு பதிமூன்று இருபத்தொன்று முதல் இருபத்தி மூன்று வரை. எனவே சத்தியத்திற்கான அளவுகோல் அடையாளங்கள் மட்டும் அல்ல, விசுவாசம் மற்றும் விடாமுயற்சி. கேள்வி: மாற்கு பதிமூன்று எந்த வகையில் மாற்குவின் நற்செய்தியில் இறையியல் ரீதியாக செயல்படுகிறது? பதில்: இந்த அத்தியாயம் இயேசுவின் துன்பத்திற்கான பாதையை ஒரு கால எல்லைக்குள் வடிவமைக்கிறது. மனுஷகுமாரனின் வருகை, ஆலயத்தின் விதி, துன்புறுத்தலின் யதார்த்தம் மற்றும் விழிப்புடன் இருக்கும் சீஷர்களுக்கான அழைப்பு. இது பேரார்வ இறையியலையும் காலங்காலவியல் எஸ்கட்டோலஜி ஐயும் இணைக்கிறது. துன்பமும் சோதனையும் முடிவுகால நாடகத்தின் ஒரு பகுதியாகும், மேலும் அவை உண்மையுள்ள சகிப்புத்தன்மையை கோருகின்றன. நியாயப்படுத்தல்: கோயில் சர்ச்சைகளுக்குப் பிறகும் பேரார்வ கணிப்புகளுக்கு முன்பும் மார்க் சொற்பொழிவை நிலைநிறுத்துகிறார். துன்பம், தீர்ப்பு மற்றும் நியாயப்படுத்துதல் ஆகிய கருப்பொருள்கள் மார்க்கின் கிறிஸ்தவ மற்றும் சீஷத்துவ கவலைகளுடன் ஒத்துப்போகின்றன. கேள்வி: யூதேயாவில் இருப்பவர்கள் மலைகளுக்கு ஓடிப்போகட்டும், மாற்கு பதிமூன்று பதினான்கு என்ற கட்டளை அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் நிபந்தனையற்ற உலகளாவிய கட்டளையா? பதில்: இந்த அறிவுறுத்தல் சூழல் சார்ந்தது. அடையாளம் தோன்றும் போது யூதேயாவில் உடல் ரீதியாக இருப்பவர்களை இலக்காகக் கொண்டது. எனவே சூழ்நிலை உயிர்வாழும் வழிகாட்டுதலாக செயல்படுகிறது.
பல மொழிபெயர்ப்பாளர்கள் இதை அனைத்து விசுவாசிகளுக்கும் காலமற்ற உலகளாவிய பயண ஒழுங்காக அல்லாமல், கொள்கை ரீதியான பயன்பாட்டுடன் உடனடி ஆபத்தை எதிர்கொள்ளும் நடைமுறை விவேகம், ஒரு உறுதியான வரலாற்று எச்சரிக்கையாக கருதுகின்றனர். நியாயப்படுத்தல், யூதேயாவில் இருப்பவர்கள் என்ற குறிப்பிட்ட தன்மை மற்றும் குளிர்காலம் ஓய்வு நாள் பற்றிய நடைமுறை கவலைகள் மாற்கு பதிமூன்று பதினைந்து முதல் பதினாறு வரை உள்ளூர், நிஜ உலக ஆலோசனையை குறிக்கின்றன. கேள்வி: தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்காக நாட்கள் குறைக்கப்படும் என்று இயேசு ஏன் கூறுகிறார்? மாற்கு பதிமூன்று இருபது. பதில்: இது தெய்வீக கருணை மற்றும் நோக்கமான வரம்பை குறிக்கிறது. சிலர் கூடி வருவதற்காக உயிர் வாழும் வகையில் ஒரு மீதமுள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட சமூகத்தை பாதுகாக்க கடவுள் அண்ட உபத்திரவத்தை குறைக்கிறார். இறையியல் ரீதியாக இது காலங்கால துன்பத்தின் மீது கடவுளின் ஆட்சியைக் காட்டுகிறது. நியாயப்படுத்தல், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் பாதுகாப்போடு சுருக்கப்பட்ட நாட்களை இந்த உரை வெளிப்படையாக இணைக்கிறது. மாற்கு பதிமூன்று இருபது உபத்திரவ காலத்திலும் கூட கடவுள் இறையாண்மை கொண்டவராக சித்தரிக்கிறது. கேள்வி: பரபரப்பிலோ அல்லது பக்கவாதத்திலோ விழாமல் சமகால கிறிஸ்தவர்கள் மாற்கு பதிமூன்று இல் உள்ள அபோகாலிப்டிக் எச்சரிக்கைகளை எவ்வாறு படிக்க வேண்டும்? பதில்: மாற்கு பதிமூன்று ஐ ஆயரபோகாலிப்டிக் என படியுங்கள். இது உண்மையான ஆபத்துகளைப் பற்றி எச்சரிக்கிறது, ஆனால் நெறிமுறைகளை மையமாக கொண்டுள்ளது: சகிப்புத்தன்மை, உண்மைத்தன்மை, சாட்சி மற்றும் விழிப்புணர்வு. நடைமுறை படிகள்: தேதி நிர்ணயிப்பதை எதிர்த்தல், உண்மையுள்ள சமூகத்தை வளர்ப்பது, தார்மீக தயார்நிலையை பயிற்சி செய்தல், துன்பப்படுபவர்களை பராமரித்தல் மற்றும் பிரகடனத்தை பராமரித்தல். நியாயப்படுத்தல், மாற்குவின் முக்கிய கட்டாயங்கள் நெறிமுறை சார்ந்தவை. கவனியுங்கள், விழித்திருங்கள், உண்மையுள்ளவர்களாக இருங்கள் மாற்கு பதிமூன்று முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தேழு வரை மற்றும் ஏமாற்று ஆலோசனை பற்றிய அவரது எச்சரிக்கைகள் அளவிடப்பட்டவை, உண்மையுள்ள பதில்கள். கேள்வி: துன்புறுத்தப்பட்டவர்களுக்கு இறுதி நியாயத்தீர்ப்பை மாற்கு பதிமூன்று உறுதியளிக்கிறதா? அப்படியானால் எப்படி? பதில்: ஆம். துன்புறுத்தல் மற்றும் பிரபஞ்ச எழுச்சி பற்றிய எச்சரிக்கைகள் இருந்தபோதிலும் மனுஷகுமாரன் அதிகாரத்தில் வருவதையும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை சேர்ப்பதையும் மாற்கு பதிமூன்று இருபத்தி நான்கு முதல் இருபத்தேழு வரை மாற்கு உறுதியளிக்கிறார். அதனுடன் சகித்திருப்பவர்கள் இரட்சிக்கப்படுவார்கள் என்ற உறுதியும் மாற்கு பதிமூன்று பதிமூன்று. தற்போதைய துன்பத்திற்கு இறுதி வார்த்தை இல்லை என்பதை அத்தியாயத்தின் இறுதி வாக்குறுதிகள் உறுதி செய்கின்றன.
நியாயப்படுத்துதல். இந்த வரிசை துன்புறுத்தலில் இருந்து மாற்கு பதிமூன்று ஒன்பது முதல் பதிமூன்று வரை அண்ட நியாயப்படுத்தல் மற்றும் தேவதூதர் கூட்டத்திற்கு நகர்கிறது. மாற்கு பதிமூன்று இருபத்தி நான்கு முதல் இருபத்தேழு வரை சகிப்புத்தன்மை இரட்சிப்புடன் வெளிப்படையாக இணைக்கப்பட்டுள்ளது. மாற்கு பதிமூன்று பதிமூன்று.
வானம் குலுங்கும் நாளில், பாறைகள் நடுங்கும் நேரத்தில், அன்பர் காணும் நம்பிக்கை இயேசு திரும்பி வருவார். துன்பம் வந்தாலும் சோதனை வந்தாலும் எங்கள் இதயம் அஞ்சாது. கண்களை காத்து எழுந்திரு, இரட்சகர் வருவார் மகிமையோடு. தயாராயிரு, இயேசு வருகிறார். சக்தியோடு மேகத்தில் தோன்றுகிறார். விண்மீன்கள் விழும், சூரியன் மறையும், ஆனாலும் நம் நம்பிக்கை நிலைத்திருக்கும். தயாராயிரு, இயேசு வருகிறார். பொய் தீர்க்கதரிசிகள் எழும், பொய்யான அதிசயங்கள் தோன்றும். உண்மையில் நிலை நில், விசுவாசத்தில் தாங்கு. நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன். பயத்தால் அல்ல, ஆவியால் பாடுவோம். துன்பத்தின் நடுவில் மகிழ்ச்சியாய், காலத்தின் அறிகுறிகள் தெளிவாய், அவன் வருகை நெருங்கி நிற்கிறது. தயாராயிரு, இயேசு வருகிறார்.
சக்தியோடு மேகத்தில் தோன்றுகிறார். விண்மீன்கள் விழும், சூரியன் மறையும், ஆனாலும் நம் நம்பிக்கை நிலைத்திருக்கும். தயாராயிரு, இயேசு வருகிறார். அவன் சொன்னார், கண்கள் திறந்திருங்கள். அவன் சொன்னார், நேரம் உங்களுக்கு தெரியாது. ஆகையால் ஜெபித்து விழித்து இருங்கள். இயேசு ராஜா வரும் மகிமையில். தாராயிரு, யாராயிரு, நம் ராஜா வருகிறார் மகிமையோடு. இடி போல வானம் ஒளிரும் நேரம், அவன் முகம் காணும் நாள் நெருங்கும். ஹல்லேலூயா, இயேசு வருகிறார். உலகம் முடிந்தாலும் நம் இரட்சிப்பு நிலைத்திருக்கும். இயேசுவோடு என்றென்றும் பாடுவோம்.